வணக்கம், என்னுடைய பேர் லோகநாதன். நான் வந்து ஷேடோ ஸ்டுடியோ அண்ட் வீடியோன்னு புஷ்வாக்கத்தில் வச்சுட்டு இருக்கேன். நான் ஒரு பதினஞ்சு வருஷமாக இந்த ஃபீல்டில் இருக்கேன். பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் வேலை செஞ்ச டைம்லலாம் வந்து ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்ப கம்மியாக இருந்தது. அப்போல்லாம் எஃப்எம் டூ கேமரா வச்சுருக்கவங்க பெரிய ஆளுங்க. அப்போல்லாம் எஃப்எம் டூ கேமரா வாங்கினாலே ஒரு இருபதாயிரரூவா வச்சா போதும், இருபத்தஞ்சாயிரரூவா முதலில் எஃப்எம் டூ கேமரா வாங்கிடலாம். கம்மியாக இன்வெஸ்ட் பண்ணி நிறைய சம்பாரிச்சாங்க அப்போல்லாம். இப்போ வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் ஒரு ஐம்பதாயிரரூபாவது குறைஞ்சபட்சம் இன்வெஸ்ட்மெண்ட் ஆகுது. அதிகபட்சமாக பார்த்தா அஞ்சு லட்சம் பத்து லட்சம் மேலே போகுது. அவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் இப்போதைக்கு வந்து லாபம் வந்து கம்மியாகவே இருக்குது. வேலைக்காரங்களை வச்சு முதலாளிங்க நல்லா சம்பாதிச்சிட்டு இருந்தாங்க அந்த ஃபீல்டில். இப்போ வந்து சம்பாதிக்கிற காசுலாம் வேலைக்காரங்களுக்கு கொடுக்குறதே கரெக்டாக இருக்குது. ஃபஸ்ட்டுலாம் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஒரு ஐம்பதாயிரன்ற அளவுக்கு மேலே இல்லை. இப்போ வந்து நான் பார்த்தீங்கன்னா first D ninety D three hundred அது மாதிரி ரேஞ்சு போயிடுச்சு. இப்போ வந்து கெனான் மேலே எல்லாருக்கும் பிரியமாகிடுச்சு. கஸ்டமர்லாம் வந்து எல்லாம் ஆன்லைனில் பார்த்து கெனான் ஃபைவ் டின்றதை கரெக்டாக ஸ்பெசிஃபிக்காக சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து இப்போ வந்து விஷுவல் கம்யூனிகேஷன் படித்த பசங்க வந்து எல்லாமே இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுறதுல எல்லாமே நல்லா இங்கிலீஷ் நாலேஜில் பேசுகிறாங்க. நம்ம ஃபீல்டை சேர்ந்தவங்க இன்வெஸ்ட் பண்ணவும் பயப்படுறாங்க. அட்லீஸ்ட் இங்கிலீஷ் பேச தான் வரலன்னா இன்வெஸ்ட் பண்ணி நல்ல டேலண்ட்டாக தான் காமிக்கணும். அது மாதிரி காமிக்கிறவங்க ரொம்ப கம்மியாக இருக்குது. பட் அது மாதிரி இன்வெஸ்ட் பண்ணி ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறவங்களே என்கரேஜ் பண்ண மாட்றாங்க நிறைய பேர். நீ என்ன இந்த ரேட்டு பண்ணுற, நான் என்ன அந்த ரேட்டு பண்ணுறேன், அது மாதிரி பண்ணுறாங்க. ஒரு அஞ்சு லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறோன்னா அதுக்கேற்ற வருமானம் வேணுங்க. ஒரு ஐம்பதாயிரரூவா இன்வெஸ்ட் பண்ணி டி நைன்ட்டி கேமரா வாங்குறாங்க, அதுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா எக்ஸ்போசிங் பண்ணுறாங்க. அதை விட பத்து மடங்கு இன்வெஸ்ட் பண்ணி அஞ்சு லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அஞ்சாயிரரூவா எக்ஸ்போசிங் ரேட் கேட்டால் இது ஜாஸ்தின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது எந்த விதத்தில் நியாயங்க? அஞ்சு லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம், அதுக்கேற்ற வருமானம் வரும், அவங்களுக்காக யோசித்து பார்க்கணும். இது மாதிரிலாம் நிறைய ஃபால்ட் இருக்குங்க. இதை வந்து நிறைய பேர் திருத்திக்கணும். நான் ஸ்டுடியோ வச்சுருக்கேங்க. இப்போ என்னுடைய கடையில் பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு ஒரு மூணு கஸ்டமராக வந்து ரேட் கேட்குறாங்க, சாம்பிள் ஆல்பம் பார்க்குறாங்க, எல்லாமே கேட்குறாங்க. என்னுடைய ரேட் பார்த்தீங்கன்னா மினிமம் சார்ஜ் ஒரு ரோலுக்கு கண்டிப்பாக ஆயிரத்தி ஐநூறுரூவா கம்மி பண்ணவே மாட்டேன். வந்து பார்க்குறாங்க, கொள்கிறாங்க, ஓகே எல்லாம் நல்லா இருக்குன்னு. அப்புறம் இல்லைப்பா பக்கத்து எங்கள் வீட்டாண்டே ஒருத்தர் பண்ணுறாருங்க, ஆயிரரூபாய்க்கு பண்ணுறாங்க, ஆயிரத்தி இரநூறுபாய்க்கு பண்ணுறாங்கன்றாங்க. காரணம் என்ன பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்டுடியோ வாடகை கிடையாது, கரண்ட்டு பில்லு கமர்ஷியல் கிடையாது, வீட்டு வாடகையில் ஓட்டிடுறாங்க, சம்பளத்துக்கு நாலு பேர் வைக்கணும்னு அவசியம் கிடையாது, டீ காஃபி செலவு கிடையாது. இப்போ என் கடையில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நூறுரூவா நூற்றி ஐம்பது ரூபா டீ காஃபி செலவே ஆகுதுங்க. இதெல்லாம் இருக்கும்போது எப்படி இந்த கம்மி ரேட்டு பண்ண முடியும்? வீட்டில் செய்கிறவங்களாம் வந்து இதை நல்லா அவங்களுக்கு அறிவு இருக்கான்னு தெரில, மன்னிச்சிடுங்க, அறிவு இல்லை அவங்களுக்கு. அறிவு இருந்தால் இது மாதிரி பண்ண மாட்டாங்க. எதுக்கு நம்ம தொழிலை நம்மளே தாழ்த்திக்கணுங்க? நல்ல ரேட்டு பண்ணுங்க. இல்லைன்னா நான் சும்மா வீட்டில் உக்காருங்க. வீட்டில் உட்காரணும்னு அவசியம் கிடையாது. எல்லோரும் ஒரே ரேட் பண்ணால் கண்டிப்பாக யாராவது ஒருத்தர் சம்பாதிச்சு தாங்க ஆகணுங்க. பால் விலை இன்றைக்கி வந்து பத்து ரூபா ரேட்டு ஏறி இருக்குங்க. உடனே அடுத்த நாள் டீ கடைக்காரன் ஒரு கப் கப்பு டீக்கு ஒரு ரூபாய் ஏற்றுறான். அவங்கக்கிட்ட இருக்க ஒத்துமை நம்மக்கிட்ட ஏங்க இல்லை? இதே மாதிரி போனால் நம்ம தொழில் ரொம்ப மோசமாகிடுங்க. அப்புறம் நீங்கள் எல்லாமே வந்து எந்த நிலைமைக்கு போவோன்னே தெரியாது. இது வந்து உங்கள் வாழ்க்கை உங்கள் கை, நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். அடுத்தது பார்த்திங்கன்னா எக்ஸ்போசிங். நம்ம தொழிலில் வந்து கிட்டத்தட்ட ஒரு எயிட்டி பர்சன்ட் பீப்புள் வந்து எக்ஸ்போசிங்கை நம்பி தான் இருக்காங்க. டுவெண்ட்டி பர்சன்ட் தான் ஓன் ஆர்டர் பண்ணுறவங்க இருக்காங்க. இந்த எக்ஸ்போசிங் ரேட் வந்து யாருமே ஒழுங்காக பண்ணுறது இல்லைங்க. பட் எடுக்கிறவங்களும் ஒழுங்கான ரேட் சொல்லறது கிடையாது, ஆர்டர் கொடுக்குறவங்களும் வந்து ஒழுங்கான ரேட் கொடுக்கறது கிடையாது.
இவன் ரெகுலராக ஆர்டர் தரான்னா அவனுக்கு ஒரு ஐநூறுரூவா கம்மி பண்ணுறாங்க கம்மி பண்ணுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒன் not two பிக்கு ஒரு ரேட்டு அது இதுன்னு ஆயிடுச்சு. அதெல்லாம் ஓரளவு ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஹெச்டி வந்தோடனே யாருக்கிட்டையுமே ரெகுலரான ரேட் யாருமே ஃபாலோ பண்ணது கிடையாது. அதுக்கு சங்கம்னு வந்து அவங்களும் எதுவான ஒரு முடிவும் எடுக்கிறது இல்லை. டூ ஹண்ட்ரட் கேமரா ஒருத்தர் மூவாயிரரூவா பண்ணுறாங்க, ஒருத்தர் மூவாயிரத்தி ஐநூறுரூவா, ஒருத்தர் நாலாயிரரூவா, அது மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் நாலாயிரரூவா பண்ணுறவங்க நல்ல வேலைக்காரங்க, நல்லா எடுக்கிறாங்க. மூவாயிரரூவா பண்ணுறவனுக்கு வந்து அவனுக்கு ஏதோ ஒரு கா காசு வச்சுருக்கான், ஏதோ ஒரு வருமானம் அப்படின்றதால பண்ணிட்டு போகிறான். அதே மாதிரி கேண்டிட் ஃபோட்டோஸ்னு ஃபைவ் டியில் எடுக்கிறாங்க. ஃபைவ் டியில் ரெண்டாயிரரூவாக்கு எடுக்கிறவங்க கூட இருக்காங்க. நான் வந்து ஃபைவ் டியில் அஞ்சாயிரரூவா சார்ஜ் பண்ணுறேங்க. நான் வச்சுருக்கேன்னா நாலு லென்ஸு வச்சுருக்கேன். அந்த லென்ஸோட இன்வெஸ்ட் பண்ணிட்டே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கேமராவுக்கு ஏற்ற தொகை வந்தது. ஒரு கேமரா பாடி மட்டுமே ரெண்டே கால் லட்ச ரூபா ஆகுது. அதுக்கு ஒரு டெலி லென்ஸ் வாங்கினா அது ஒரு ஒரு லட்சத்து அறுபதாயிரரூபா. ஃபிஷ்ஷை இன்னும் நிறைய லென்ஸுங்க இருக்குங்க. நாலு லென்ஸு யூஸ் பண்ணுறோம். இதெல்லாம் வந்து யாருமே சரியாக ப்ராப்பராக எனக்கு எக்ஸ்போசிங் கொடுக்க ஒரு சிலருக்கு என்னப்பா அஞ்சாயிரரூவா ஒரு செக்ஷன், பத்தாயிரரூவா நீயே வாங்கிட்டு போயிட்டா நான் என்னப்பா பண்ணது? நீ எதுக்கு ஆர்டர் எடுக்கிற? அதுக்கு எடுக்காமல் விட்டுடுங்க. கஸ்டமர்கிட்ட நல்ல ரேட்டு பண்ணுங்கள். ஃபைவ் டி போட்டால் இருபதாயிரரூவா சார்ஜ் ஆகும்னு சொல்லுங்கள். சும்மா வந்து லாபம் சம்பாதிக்கிறதுக்கு கஷ்டப்படுத்து ஒன்று நீ ஆர்டர் எடுக்கிற, உனக்கு அட்லீஸ்ட் ஒரு அஞ்சாயிரரூவா வருமானம் வந்தால் கூட அது பெரிய விஷயம் தாங்க. சும்மா வந்து எந்த கேமரா எடுத்தாலும் ஃபோட்டோ தாங்க வரப்போகுது. டி ஃபார்ட்டி, டி நைன்ட்டி, ஏன் மொபைலில் கூட ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ எந்த கேமரா தான் ஃபோட்டோ நல்லா. ஆனால் கஸ்டமர் எதுக்கு ஃபைவ் டின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க, அதை நீங்கள் யோசிச்சு பாருங்கள். கஸ்டமர் இப்போ வந்து எல்லாருமே வந்து ஆன்லைன் நாலேஜ் ஆயிடுச்சு. ஆன்லைனில் எல்லாமே பார்க்குறாங்க. எந்த கேமரா என்ன மெகா பிக்சல் எல்லாமே கேட்குறாங்க, என்ன லென்ஸு முதற்கொண்டு கேட்குறாங்க. அப்போ இருக்கும்போது தெரிஞ்ச கஸ்டமர் தான் உங்கள்கிட்ட கேட்குறாங்க ஃபைவ் டி வேணும்னு. அப்போ அவங்கக்கிட்ட நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணணும், ஃபைவ் டி யூஸ் பண்ணால் இந்த ரேட் ஆகும், இவ்வளோ ரேட் ஆகும், நல்ல ரேட்டு பண்ணுங்கள். நீங்கள் எக்ஸ்போசிங் பண்ணுறவங்க நல்ல ரேட் பண்ணுறவங்ககிட்ட கொடுத்தீங்கன்னா நல்ல குவாலிட்டி கிடைக்கும். ரெண்டாயிரரூவா எக்ஸ்போசிங் பண்ணுறவங்க யாரும் வந்து நல்ல குவாலிட்டி தருவாங்கன்ற நம்பிக்கை எனக்கு கிடையாதுங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் சார்ஜ் பண்ணி பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைவ் டி நிறைய பேர் ரெண்ட்டு கொடுக்குறாங்க. ரெண்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கேமரா வந்து ரெண்டாயிரரூவா ரெண்ட்டு கொடுக்குறாங்க. வெறும் ஒரே ஒரு லென்ஸு தான். அதுக்கு நீங்கள் tele lens, normal lens, fish eye lens, ஒரு ஒரு லென்ஸுக்கும் ஆயிரரூபா, எழுநூற்றம்பது ரூபா, ஐநூறுரூவான்னு வாடகை தராங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல் கிட்டு நீங்கள் போய் வாடகை எடுக்கணும்னால அஞ்சாயிரரூவா ஆகிடுங்க. அப்புறம் நீங்கள் கஷ்டப்பட்டு உங்களுக்கு என்ன பிரயோஜனம் இருக்குது? இதை ஃபுல்லாக இன்வெஸ்ட் பண்ணி நான் நான் இப்போ வச்சுருக்கேங்க. Five D twenty four one nought five lens வச்சுருக்கேன், செவன்ட்டி டூ ஹண்ட்ரட் வச்சுருக்கேன், ஃபிஷ் ஐ வச்சுருக்கேன், நார்மல் லென்ஸ் வச்சுருக்கேன். இவ்வளோ லென்ஸ் வச்சு நாலு வீடியோ லைட் போட்டு எடுக்கிறது வெறும் அஞ்சாயிரரூவா தாங்க சார்ஜ் பண்ணுறேன். என்ன மாதிரி நிறைய பேர் இதே மாதிரி ஃபைவ் டி ஃபுல் கிட்டு வச்சுருக்காங்க. பட் அவங்களுக்குலாம் வந்து எக்ஸ்போசிங் ஆர்டர் கொஞ்சம் கம்மியாகவே இருக்குது. காரணம் ரேட்டு தாங்க. மற்றவங்க வந்து நானும் ஃபைவ் டி வச்சுருக்கேன், எக்ஸ்போசிங் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மூவாயிரரூவா சொல்கிறாங்க. பட் ஆனால் வந்து அவங்க எல்லா லென்ஸும் வச்சுருக்கேன்னு அவங்க சொல்ல போகிறது கிடையாது. ஃபைவ் டியாக உடனே புக் பண்ணிவிடுவாங்க. நேராக போய் பார்த்தா தாங்க தெரியும் அவங்ககிட்ட என்னென்ன லென்ஸ் இருக்குன்னு. இந்த டீட்டெயிலெலாம் கேட்டுட்டு நீங்கள் ஆர்டர் கொடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய மண்டபத்தில் வந்து டிவி வச்சுருக்காங்க. டிவி வச்சுட்டு பார்ட்டிக்கிட்டே அவங்க ரேட் சார்ஜ் பண்ண. நம்மளுக்கு டிவி வாடகை வந்து எழுநூற்றம்பது ரூபா ஆகுதுங்க. ரெண்டு டிவி போட்டிங்கன்னா மூவாயிரரூவா ஆகுது. பார்ட்டிக்கிட்ட வந்து என்ன பண்ணிடுறாங்க, மண்டபத்தில் இருக்கவங்க வந்து ஒரு நாலு டிவி போட்டு மொத்தம் நாலு டிவி ஆறு டிவி போட்டு மொத்தமாக மண்டப வாடகை வந்து பத்தாயிரரூவான்னு பேக்கேஜ் பேசிடுறாங்க. அந்த டிவி போடுறது ஒன்றும் மண்டப ஆளுங்க கிடையாதுங்க. நம்ம தொழிலை நம்மளே தான் கேவலப்படுத்திக்கிறோம். நம்ம ஃபீல்டில் இருக்க ஒரு சிலர் தான் வந்து ஆமைங்க தான் இது மாதிரி வேலைலாம் பண்ணுறாங்க. மண்டபக்காரர்கிட்ட போயிட்டு பேசிவிட்டு நான் டிவி போடுறேன், நான் இது மாதிரி பண்ணுறேன், உனக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபா அட்வான்ஸ் தரேன்னு சொல்லிட்டு மேனேஜரை கரெக்ட் பண்ணிடுறாங்க. பண்ணிவிட்டு போய் டிவியை போட்டுடுறாங்க. அவங்களே கூட டிவி போட விட்டுடுறாங்க. ஆன் பண்ண எலக்ட்ரிஷியன் வச்சுக்கிறாங்க மண்டபத்தில். ஒரு ஆர்டர் வந்தால் பத்தாயிரரூபா வருதுன்னா மண்டபக்காரங்க மேனேஜருக்கு ஒரு ரெண்டாயிரரூபா கொடுத்துட்றாங்க. இருந்த இடத்துலேருந்து சம்பாதிக்கிறாங்க. இப்போ நம்மலாம் டிவி வாங்கி வச்சுருக்கோன்னா ஒரு டிவி வாங்கி வச்சுருக்கோம், அதுக்கு ஒரு அசிஸ்டண்ட் வச்சுருக்கோம், அதுக்கு ஒரு காரை வச்சுட்டு இருக்கோம், எத்துன்னு போய் போடணும் வரணும் பேக் பண்ணணும், அதை அவ்வளோ பாதுகாத்து நம்ம ஆயிரத்தி ஐநூறுரூவா வாங்குறோங்க. அவங்க ஒன்றுமே இல்லாமல் சம்பாதிச்சிட்டு போயிடுறாங்க. இது மாதிரி விஷயத்த தயவு செஞ்சு நீங்கள் சப்போர்ட் பண்ணாதீங்க. இப்போ ஓன் ஆர்டரு மிக்சிங் ஆர்டர் எடுக்கிறவங்களாம் என்ன பண்ணுங்கன்னா, மண்டபத்தில் நிறைய மண்டபத்தில் டிவி போட்டிருக்காங்க. அந்த மண்டபத்தில் நம்ம நம்ம கஷ்டப்பட்டு நம்ம ஒரு ஆறு பேர் போயிட்டு ஒர்க் பண்ணி விதவிதமாக ஃபோட்டோ வீடியோ எடுத்துகிட்டு ரிலே கொடுக்குறோம். அந்த டிவி வந்து ரிலேவும் நல்லா இருக்காது. மண்டபத்தில் ஏதோ ஒன்று ஃபுல்லாக கிரைன்ஸாக இருக்குது. நம்ம வச்சுருக்க எக்யூப்மெண்ட்ஸை நம்ம ஒரு ஒரு சீசனுக்கும் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம். ஒயர் சரியில்லையா ஒயரை மாற்றுறோம், பவர் போர்டு சரியில்லையா எல்லாத்தையும் மாற்றி மாற்றி நம்ம அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம். மண்டபத்தில் அப்படி இல்லைங்க, ஒரு வாட்டி போட்டால் அது அப்படியே தான் கிடக்குது. நம்ம கஷ்டப்பட்டு போய் ஹெச்டிவியில் போய் எடுக்கிறோம், வீடியோ எடுத்தால் அது வந்து அவுட்டு கிரைன்ஸாக வருது. கஸ்டமர் உடனே பார்த்து என்ன ஏன் வீடியோ எடுக்கிற நல்லாவே இல்லைன்னு ஒரு கேவலமான பேச்சு நம்மளுக்கு வருதுங்க. இந்த கேவலம் நம்மளுக்கு தேவையா? தயவு செஞ்சு அவுட்டே கொடுக்காதீங்க மண்டபத்தில். அப்படி அவுட் கொடுத்தாலும் அதுக்கேற்ற காசை வாங்குங்க. இப்போது நீங்கள் நாலு டிவி வச்சுருப்பீங்க, மிக்சிங் யூனிட் கூட நாலு டிவி உங்களுக்கு தனியாக போகாது, மிக்சிங் கூட போனால் தான் உங்களுக்கு பணம். நாலு டிவி சும்மா இருக்கும்போது அது வேஸ்ட்டு தான். அன்றைக்கி டேட்டில் உங்கள் லாபம் போச்சு. டிவிக்கு அவுட் கொடுத்தீங்கன்னா ஒரு டிவிக்கு இவ்வளோன்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணி வாங்குங்க. டிவி ரிலே சரியில்லையா தயவு செஞ்சு கைட்டு போட்டுடுங்க, பார்ட்டிகிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிடுங்க. உங்கள் சோஸ் டிவியை கூப்பிட்டு காமிங்க, இதில் இந்த அவுட் இருக்குங்க, இதில் இந்த அவுட் இருக்கும், மண்டபத்தை டிவி சரியில்லை அவுட்டே கொடுங்க. ஏன்னா நானே ஒரு ஆர்டர் என்னுடைய ஆர்டரில் பண்ணியிருக்கேன். பட் அந்த மண்டபத்தில் வந்து அவுட் கொடுக்குறது டிவி போட்டதை ஒன்றும் அப்ஜெக்ஷன் பண்ணல. அவங்க டிவி அவுட் கொடுக்கணும்னு சொன்னாங்க. அவுட்டு கொடுத்தா நெட்டிங் வந்துட்டு கைட்டு விட்டேன். வந்து வந்து மண்டபக்காரங்க ரெண்டு பேரும் என்கிட்ட கேட்டாங்க, என்னப்பா டிவி போடலான்னு. இல்லைங்க ப்ராப்ளம் வந்து நான் கொடுக்க மாட்டேன். இல்லை எல்லாரும் கொடுக்குறாங்க, நீ மட்டும் என்ன கொடுக்க மாட்டேன்னாங்க. இல்லை எனக்கு தேவையில்லை, என்னோடய குவாலிட்டி லாஸ் ஆக நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். திரும்ப பார்ட்டி வந்து கேட்டாங்க, என்னங்க சார் நீங்கள் அவுட்டு கொடுக்கல? சார் அது நெட்டிங் ப்ராப்ளம் இருக்குது, அந்த அவுட்டு கொடுத்தா உங்களுக்கு ரெக்கார்டிங் ஃபால்ட் ஆகிடும்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தை பார்ட்டி வேணாங்க பரவாயில்ல நான் காசு கொடுத்துட்டேன், இருந்தாலும் வேணாம் நீங்கள் அவுட்டு கொடுக்காதீங்க, எனக்கு ஃபைனல் அவுட்புட் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டேன். இது மாதிரி பார்ட்டிக்கு நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணணும். பார்ட்டி அவுட்டு கொடுக்க சொல்லிட்டான்னா மண்டையை மண்டையை ஆட்டிட்டு பார்ட்டிக்கு மொராசல் வேலை கூட செய்கிறாங்க நிறைய ஃபோட்டோகிராஃபருங்க. இது மாதிரி கேவலமான அதெல்லாம் விட்டுட்டு டீசெண்டான தொழில் நம்ம தொழில், அந்த தொழிலை டீசெண்டாக பண்ணிங்கன்னா எல்லாம் நல்லாயிருக்கும்.